என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா இன்று உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்து ஓடோடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள்தான். இந்த விஷயம் நேற்று உன் இல்லத்தின் வாசலில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த ஒரு சக்தி இந்த தாயானவள் என்னிடத்தில் ஒரு விஷயத்தை, உன்னை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லி சென்றது. அந்த விஷயத்தை உடனடியாக உன்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, பொதுவாக உன் இல்லத்தின் வாசலுக்கு அடிக்கடி ஒரு சக்தி வருகிறது என்றால் அது தெய்வ சக்தியா அல்லது அது ஒரு தீய சக்தியா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்தியாக இருக்கும் பட்சத்தில் அது வாழ்க்கையில் மாற்றங்களை ஏவி விடுகின்ற விஷயம். ஏனென்றால் ஆத்மா என்றால் அது உனக்கு தீங்கு நினைக்க வ வந்திருக்காது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் நிச்சயமாக இறந்து அவர்களுடைய ஆத்மா என்றாலும் அது உனக்கு தீங்கினை விளைவிக்காது. அதனால் அதற்காக நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. அந்த நேரத்தில் மற்றவர்கள் அனுப்பிய செய்வினைகள், பில்லி சூனியங்கள் ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை அவைகள் மற்றவர்களால் செய்யப்பட்ட விஷயங்களாகும். என் பிள்ளையே, அது போன்ற விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நீ சற்று மன பயப்பட வேண்டும். அதுவும் உனக்கு பயமாக இருந்தால் அதனை எதிர்கொள்ள என் பிள்ளை வரக்கூடிய திறமையாக அது மாறிவிட வேண்டும். இப்படி ஒரு விதமான சக்திகளும் உன் இல்லத்தை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உன்னை பற்றி என்னிடத்தில் நின்று பேசவும் செய்தது. என்னிடத்தில் நின்று பேசுவதற்காக தைரியம் அந்த சக்திக்கு நிச்சயமாக கிடையாது. அது என்னை கண்டாலே இந்த பக்கத்தில் இருந்து ஓட்டம் எடுத்து ஓடி சென்றுவிடும். அதே நேரத்தில் இந்த ஆத்மா இருக்கும் நேரத்தில் அவர்களுக்கும் இதனை நேரமில்லை, என்னோடு பேசிவிட முடியாது. உன்னை பற்றி சில விஷயங்களை என்னிடத்தில் சொல்லவும் முடியாது. அதுவும் நாம் அனுபவித்தால் மட்டும்தான். அதனால் நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற சக்தியார் அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் நான் உனக்கு சொல்கின்றேன். இதிலிருந்து ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வது நிச்சயமாக தீய சக்தியோ ஒரு ஆத்மாவோ கிடையாது. என் பிள்ளை அவர்கள் நிச்சயமாக வருகிறார் என்பது உண்மை.
ஆனால் நேற்றிரவு நான் கண்ட சக்தியானது உன்னுடைய இப்போது தெரிவித்து விடுகிறேன். ஏனென்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னை காயப்படுத்துகின்ற விதமாக எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கான கஷ்டங்கள் வரத்தான் செய்கின்றது. அதே போலதான் இன்று சிந்திக்கின்ற கண்ணீருக்கும் உனக்கு பதில் கிடைக்கத்தான் போகின்றது. அந்த சக்தியானது உன்னுடைய இல்லத்தை தேடி வந்தது. அது மட்டுமல்ல, இந்த சக்திக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு இந்த வராகி நான் வைத்திருக்கின்ற அன்பினை விட ஆழப்பெரியது. அம்மா இப்படி சொல்கிறேன் என்பதையும், ஏனென்றால் நிச்சயமாக அந்த சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்றுதானே நீ நினைப்பாய். நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நீ விரும்பினால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மன நிறைவோடு மன அமைதியோடு ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, மன தைரியோடு அந்த பிரச்சனையை நீ எதிர்கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளையும் கண்டு பயந்து ஓடிவிட்டோம் என்றால் நாளை நமக்கு எந்த தீங்குகளையும் செய்வதற்கு இவர்களுக்கு மனது எந்த ஒரு பயமும் வந்துவிடாது, எந்த ஒரு தயக்கமும் வந்துவிடாது. அடுத்தவர்களுக்கு தெளிவாக இது போன்ற பிரச்சனைகளை செய்துவிட்டு சென்று என் பிள்ளையே இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளை நீ கெடுதலை விளைவிக்க கூடியதாக இருக்குமானால் நிச்சயமாக என்றோ இவர்கள் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார்கள், செய்து முடித்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் உன் இல்லத்தின் வாசலை தேடி வந்தது. உன் தாயானவள் என்னை கண்டதும் அவர்கள் அங்கே நின்று விட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அந்த வார்த்தைகளை என்னால் கண்டதும் மிகுந்த மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் என்னிடம் சொல்லிவிட்டு அவர்கள் யார் என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அவர்கள் இல்லத்தில் பேசிய வார்த்தைகள் இதுதான். அம்மா வராகி, நீங்கள் இங்கே நீங்கள் இங்கே காவலுக்கு நின்றிருக்கிறீர்களே, இதை பார்க்கும்போது எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்ததும் முடிந்து விட்டதும் நமக்கு நல்ல நிலை கிடைத்து விட்டது. இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டோம். இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் யாரும் தந்துவிட மாட்டார்கள் என்று இந்த வாழ்க்கை இந்த குழந்தையானது மனம் நிறைவோடு இருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளைக்கு கஷ்டங்களை மீண்டும் கொடுக்க ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைகள் மீண்டும் மீண்டும் இருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டும். வாழ்க்கையில் பல்வேறு அடிகளையும் மிதிகளையும் பட்டு பல்வேறு கஷ்டங்களையும் வேதனைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு கடைசியில் இந்த வாழ்க்கை வாழ முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்க கூடாது. இவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உதவி செய்ய வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் நல்லதொரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவர்கள் எத்தனையோ தவறுகளை செய்திருக்கிறார்கள் என்பதையும் அதையெல்லாம் என்றும் ஒரு நாளும் மறக்கவில்லை. அத்தனை தவறுகளையும் என் பிள்ளை நீ செய்திருந்தாலும் வாழ்க்கை எப்படியாவது வாழ வேண்டும் என்றுதானே துடிக்கின்றார்கள். இப்பேற்பட்ட பிள்ளைக்கு தான் தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். நீயும் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டேன். தேவை என்ற பிரச்சனை, தேவை என்ற சோதனைகள் என்று என் பிள்ளை வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து அவர்களுக்கு வருகின்ற நேரம் அவர்கள் இந்த வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள். செய்யாததவருக்கு தண்டனை கிடைப்பது போல நாம் செய்த விஷயங்களுக்கு எல்லாம் நமக்கு கெடுதல் நினைக்கின்றதே என்று எண்ணி நாம் அவர்களுக்கு மிகுந்த மன வேதனை அடைகிறார்கள். வராகிதாயே, என் தவறு செய்யாத என் பிள்ளைக்கு ஒரு நாளும் தண்டனை கிடைத்து விடக்கூடாது, தவறுகள் செய்யக்கூடாது என்று என் பிள்ளை ஒரு நாளும் நினைப்பவர்களுக்கு ஒரு நாளும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது. இந்த பிள்ளைகள் இரண்டுமே கலந்து மனதிற்குள் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் எப்போதும் நாம் நிலையிலிருந்து தவறக்கூடாது, எந்த ஒரு தவறும் யாருக்கும் செய்யக்கூடாது என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் இந்த நிலையை செய்து கொடுத்து அதை உன்னால் செய்ய முடியும். நான் வந்தது அதை அவர்கள் செய்து கொடுக்கத்தான். ஆனால் உன்னை இங்கு கண்ட பிறகு எனக்கு அத்தனை மகிழ் மகிழ்ச்சிதான். அதனால் நீ ஒருவரை இதனை செய்து முடித்து விட்டாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் இப்போது சொல்கிறேன். நிச்சயமாக நான் இங்கிருந்து வேறு எங்கும் செல்ல போவது கிடையாது. அவர்களுக்கு எப்போதும் நான் காவலாக இருக்கத்தான் செய்வேன். இருந்தாலும் நீ அவர்களுக்கு உன்னுடைய பேச்சை தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வராகி உன்னை இஷ்ட தெய்வமாக அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீ அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கும் போது இன்னும் அவர்களுக்கு அது அதிக சந்தோஷத்தை கொடுக்கும் என்று உன் வாழ்க்கை சீர்படுத்தி கொடுக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற தீய மனிதர்களில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். உனக்கான மன நிம்மதியை திரும்பவும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட இவர்கள் வேறு யாரும் கிடையாது.
என் பிள்ளையே, இவர்கள்தான் உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் உன் இல்லம் தேடி வந்த பிறகுதான் காரணம், சில விஷயங்கள் அவர்களுக்கு மனதை நெருக்கடிக்கு விட்டது. சில விஷயங்கள் அவர்கள் செய்த மிக பெரிய தவறாக உணர்ந்து விட்டார்கள். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு விதத்திலும் கெடுதல் நடந்து விடக்கூடாது என்று அவர்கள் ஓடோடி வந்திருக்கிறார்கள். என் பிள்ளை, நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையை மதித்து அவர்கள் செய்ய சொன்னதை நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொடுக்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இனிமேல் பெறப்போகின்ற நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்வாய். உன் வாழ்க்கையில் குலதெய்வம் இந்த வராகி உனக்கு துணையாக இருக்கும் போதும் இந்த வாழ்க்கையில் எதை பற்றியும் நீ கலங்க வேண்டாம். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும். எதை பற்றியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.